என் தங்கப்பிள்ளையே, உன் அம்மா வாராகி இன்று உனக்கு ஒரு அவசர செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். நீ மட்டும் தனிமையில் கேள், அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. பிறகு நீதான் வருத்தப்படுவாய். என் அன்பு குழந்தையே, உன்னை விட்டு பிரிந்த ஒருவருடைய ஆத்மா இப்பொழுது உன்னிடம் பேசியே ஆக வேண்டும் என்று தவியாய் தவித்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இதுதான் உனக்கு கிடைத்திருக்கின்ற கடைசி வாய்ப்பு. மீண்டும் மீண்டும் அவர் உன்னை தேடி வர அவருக்கு விருப்பமில்லை. இதுதான் உண்மை. அதனால்தான் உன் அம்மா நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, உன்னை விட்டு விலகிய அந்த ஆத்மாவானது அப்படி உன்னிடம் என்ன சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றார். அவர் மனதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது. அது அவர் மனதை மிகவும் பாதித்துவிட்டது. அவருக்கு மிகவும் மன உளைச்சலை கொடுத்துவிட்டது. அதனால்தான் இன்று உன்னிடம் பேசியே ஆக வேண்டும் என்று தவித்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, அதுவும் கடைசியாகத்தான் தன் மனதிலுள்ள வேதனையை உன்னிடம் சொல்லிவிட வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றது. என் செல்ல குழந்தையே, அந்த ஆத்மா அப்படி என்னதான் சொல்ல நினைக்கின்றது என்று நீ சற்று சிந்தித்துப் பார். என் செல்ல குழந்தையே, இன்று உன் அம்மா வாராகி ஒரு அவசர செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னது இந்த ஒரு விஷயத்தை பற்றிதான். என் பிள்ளையே, நீ செய்வினையின் பிடியில் சிக்கிவிட்டோமே என்று பயப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உனக்கு செய்வினையின் இறுதி கட்டமாக உன் குடும்பத்தில் ஓர் உயிர் பிரிந்து சென்றுவிட்டது. உனக்கு உன் எதிரிகள் செய்த சதியால் உன்னுடன் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு உறவு உன்னை விட்டு பிரிந்துவிட்டது. அவர்கள் செய்த செய்வினையின் இறுதி கட்டமாக இந்த உயிர் உன்னை விட்டு பிரிய வேண்டிய கட்டாயம். அதனால்தான் உன் அம்மா வாராகி உன் வாழ்க்கையில் நடந்த இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உன்னை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னுடன் வாழ வேண்டிய ஓர் உறவை நீ உன் எதிரிகளால் அவர்கள் செய்த சதியால் இப்பொழுது இழந்து விட்டாய். இப்பொழுது வாழ்க்கையில் நிம்மதி இழந்து அடுத்து நம் வாழ்க்கையில் என்ன நடக்குமோ, நாம் நினைத்தபடியே நம் குடும்பத்தில் ஓர் உயிரை பறிகொடுத்து விட்டோமே, நமக்கு யாராவது செய்வினையை செய்திருப்பார்கள் என்று நம் மனதில் அடிக்கடி தோன்றிக்கொண்டு இருந்தது. அது இப்பொழுது உறுதியாகிவிட்டது என்று பதறிப்போய் நிற்கின்றாய். என் குழந்தையே, நடந்த எல்லாவற்றையும் நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் அம்மா வாராகி உன்னை தேடி வருவதற்கு சற்று தாமதமாகிவிட்டது. அதற்குள் நீ உன் குடும்பத்தில் ஒரு உயிரை பறிகொடுத்து விட்டாய். இதற்கெல்லாம் காரணமானவர்களை துவம்சம் செய்யாமல் இங்கிருந்து நான் போக மாட்டேன். இந்த வாராகி அம்மாவின் பிள்ளைக்கு இப்படி ஒரு சோதனை, இவர்களுக்கு நான் பதிலடி கொடுக்காமல் விடமாட்டேன். என் குழந்தையே, உன் அம்மா வாராகி சொல்வதெல்லாம் பொறுமையாக கேள். நீ அவசரப்பட்டு பதற்றத்தில் எந்த ஒரு தப்பான முடிவையும் எடுத்து விடாதே. உனக்கு உன் அம்மா நான் துணையாக இருக்கும்போது நீ பயப்படக்கூடாது. ஆனது ஆகட்டும், போனது போகட்டும். உன் மனதை தளர விடாதே. உன் குடும்பம் இப்பொழுது உள்ள சூழ்நிலையை புரிந்து செயல்படு. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சூழ்நிலையை புரிந்து கொள்ளாமல் செயல்படுவதால் தான் வாழ்க்கையில் பிரச்சனைகளும் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. இதை நீ முதலில் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எதற்கும் கலங்காதே. உன் அம்மா வாராகி உன்னை தேடி இப்பொழுது வந்துவிட்டேன் அல்லவா? இனி உன் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைக்கப் போகின்றேன். நீ தைரியமாக இரு. என் செல்ல குழந்தையே, உன்னுடைய மனவேதனை என்னவென்று எனக்கு புரிகிறது. நமக்கு பிரியமானவர்களை நாம் இழக்கும்போது வரும் வலியும் வேதனையும் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆனால் நீ அவரை நினைத்து இப்படி வேதனைப்பட்டு கொண்டிருப்பதால் தான் அந்த ஆத்மா அங்கே நிம்மதி இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கின்றது. அந்த ஆத்மா உன்னிடம் பேசுவதற்காக உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அது உன்னிடம் ஒரு உண்மையை சொல்வதற்காக தவித்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, பித்ருக்களுக்கு தர்ப்பணம் விடுகின்ற நாட்களோ அமாவாசை நாட்களோ அந்த ஆத்மா உன்னை தேடி வந்து சென்று கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு மன அழுத்தம் வருவதற்கு வேறென்ன காரணம் என்ற விஷயம் உனக்கு தெரியாது. நீ அவர் விரும்பி சாப்பிடக்கூடிய எல்லாவற்றையும் செய்து மனதார வணங்கி கொண்டுதான் இருக்கின்றாய். அவர் மனது குளிரும்படி எல்லா விஷயத்தையும் பொறுப்பாக செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனாலும் அதையும் தாண்டி அவர் மனதில் ஏதோ ஒன்று மன வருத்தத்தை தரக்கூடிய விஷயம் ஒன்று இருக்கின்றது. அதற்கான காரணம் என்னவாக இருக்க முடியும்? என் அன்பு குழந்தையே, உனக்கு பிரியமான அந்த உறவு, அந்த ஆத்மா உன் அம்மா வாராகியிடம் என்ன சொன்னதென்று உனக்கு தெரியுமா? அம்மா சொல்வதை பொறுமையாக கேள். அதை நீ கேட்டு அப்படியே செயல்படு. உன் மனதில் உள்ள வேதனைகள் தீரும். சமீபத்தில் உயிர் பிரிந்த ஒருவர் இறந்து போன அவருடைய மனதில் மிகவும் வேதனை தரக்கூடிய விஷயம் ஒன்று இருப்பதாக என்னிடம் கூறினார். நான் அவரிடம் கேட்டேன், நீங்கள் யார் என்று. அப்பொழுதுதான் தெரிய வந்தது அவர் அகால மரணமடைந்தவர் என்று. அதாவது அவர் மனதில் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்ல விருப்பமில்லை. அதையும் தாண்டி பிறர் செய்த சதி செய்வினை என்கின்ற சூழ்ச்சி வலையில் சிக்கியதால் அவருக்கு இன்று இப்படி ஒரு நிலை ஏற்பட்டுவிட்டது. அவருடைய போராத காலம், அவரின் தலைவிதி முடிந்து போனதால் இந்த உலகத்தை விட்டு தன்னுடைய குடும்பத்தை விட்டு செல்ல வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. நான் என்னுடைய இந்த வாழ்க்கையை இன்னும் எத்தனை மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தேன். ஆனால் அதற்கு முன்பாகவே என்னுடைய விதி முடிந்துவிட்டது. இதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நான் என்னுடைய குடும்பத்தோடு மீண்டும் சேர வேண்டும் என்று நின்று கொண்டிருந்தபோது என்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் கதறி அழுவதை பார்த்த பொழுது என்னுடைய மனதிற்கு மிகவும் வேதனையை தந்தது. நடந்து கொண்டிருக்கும் இந்த விஷயங்களெல்லாம் பொய்யாக இருக்கக்கூடாதா? நாம் மீண்டும் அங்கு சென்று நம் குடும்பத்தோடு சேர்ந்து விட மாட்டோமா என்று என் மனதில் இப்படி ஒரு எண்ணம் தோன்றுகிறது. நம் வாழ்க்கையை வாழ முடியவில்லையே என்று நினைத்து தினந்தோறும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றேன். என்னுடைய குடும்பம் என்னை விட அதிகமான மனவேதனையை அனுபவித்து கொண்டிருக்கின்றது.
ஆனாலும் என்னுடைய சூழ்நிலை மாற மாற நான் இருக்கின்ற இடம் எது, நான் எதனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தவித்து கொண்டிருக்கின்றேன் என்கின்ற விஷயத்தை நிதானமாக புரிந்து கொண்டேன். ஒன்று மட்டும் எனக்கு நன்றாக புரிந்துவிட்டது. பிறப்பு என்று ஒன்று இருந்தால் ஒரு நாள் இறப்பு என்ற விஷயம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் உண்டு. அது யாருக்கு முன் வரும், யாருக்கு பின்னால் வரும் என்பதை யாருக்கும் முன்கூட்டியே தெரியாத விஷயம். மற்றபடி இறப்பு வரும் என்ற விஷயத்தை எல்லோரும் அறிந்த விஷயம்தான். நான் அதை இப்பொழுது உணர்ந்து விட்டேன். நான் என்னுடைய இந்த வாழ்க்கையை வாழ்ந்து முடிப்பதற்கு முன்பாக என்னுடைய விதி முடிந்துவிட்டது. அந்த ஏக்கம் என் மனதிற்குள் இருந்தாலும் நான் இப்பொழுது அதிலிருந்து மீண்டு வெளியே வந்துவிட்டேன். எனக்கென்று உள்ள தனி உலகத்தில் நான் வாழ ஆரம்பித்து விட்டேன். ஆனால் என் குடும்பத்தில் உள்ளவர்கள் மட்டும் இந்த இழப்பை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் இருக்கும் இடத்தில்தானே இருக்கின்றார்கள். நாம் தானே அவர்களை தவிக்கவிட்டு வேறொரு உலகத்திற்கு வந்துவிட்டோம். என்னால் என்னுடைய இந்த நிலைமையை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் அவர்களால் அது முடியவில்லை. அவர்கள் மனதிற்கு வேதனை அதிகமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து அவர்களை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய முதல் விருப்பம். இரண்டாவது, அவர்கள் என்னை நினைத்து வேதனைப்படுவது நான் இருக்கும் இடத்தில் இருக்க விடாமல் என் மனது வேதனைப்படுகின்றது. என்னால் அங்கும் செல்ல முடியவில்லை, இங்கும் இருக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றேன். மீண்டும் என்னுடைய இந்த வாழ்க்கை எனக்கு கிடைக்கப் போவதில்லை. இப்பொழுது உள்ள இந்த நிலையை நிரந்தரமாக்கிக் கொள்ள விரும்புகிறேன். ஆனால் அதற்காக என் குடும்பத்தில் உள்ளவர்கள் என்னை நினைக்கக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. அவர்கள் என்னுடைய நல்ல நிகழ்வுகளை, நல்ல நினைவுகளை அவர்கள் எப்பொழுதும் நினைவில் வைத்து கொள்ளலாம். இனி நான் வர முடியாது என்ற விஷயம் காலத்தின் கட்டாயம்.
அதை எதிர்பார்க்க கூடாது என்றுதான் நான் சொல்ல விரும்புகின்றேன். அந்த ரூபத்தில் வந்துவிட மாட்டார்களா, இந்த ரூபத்தில் வந்துவிட மாட்டார்களா என்று எதிர்பார்க்காமல் இந்த வாழ்க்கையில் இந்த உலகத்தில் நான் இல்லை என்பதை உணர வேண்டும். விதிவசம் எனக்கான ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக அந்த குடும்பத்தில் உள்ள யாரோ ஒருவருடைய பிள்ளையாக பிறக்கப் போகின்றேன் என்ற உறுதி வாக்கை நான் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். எதிர்பார்ப்புகள் தேவையில்லை. ஆனால் அவர்கள் எதிர்பாராத தருணத்தில் அவர்களுக்கான பல நல்ல விஷயங்களை நான் செய்து கொடுப்பேன். நான் இப்பொழுது ஒரு உயிரற்ற ஆன்மா. என்னால் அவர்களுக்கு எப்பொழுதும் நன்மைகளை செய்து கொடுக்க முடியும். அவர்களுக்கு வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நிறைவேற்றி கொடுக்க முடியும். நான் எங்கிருந்தாலும் எனக்கு அவர்களுடைய ஞாபகம் என் மனதிற்குள் எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதற்காக அதை மட்டுமே நினைத்து கொண்டிருக்க முடியாதல்லவா? அதனால் அவர்களை இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து மீட்டு வெளியே கொண்டு வர வேண்டும். அதற்கு அம்மா வாராகி தாயே, நீங்கள்தான் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அவர்கள் கேட்டார்கள். என் தங்க பிள்ளையே, அவருடைய அந்த பேச்சில் அவர் சொன்ன விதத்தில் ஒரு நியாயம் இருக்கிறது. நீ எப்பொழுதும் அவரை நினைத்து தேடுகின்றாயோ அப்பொழுதெல்லாம் உன்னை தேடி அவரால் ஓடி வர முடியவில்லை. அதையே நினைத்து அவர்கள் மிகவும் வேதனைப்படுகின்றார். அதனால் என் குழந்தையே, நீ அவர்கள் இருக்கும் இடத்தில் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். அது மட்டும் அல்லாமல் அவர் மனதிற்கு நிம்மதி கிடைக்க வேண்டும் என்று நீ மனதார நினைக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் எல்லோருக்கும் ஒரு விஷயத்தை நிச்சயமாக கொடுக்கும், சில விஷயத்தை நிச்சயமாக நீக்கிவிடும். அதுபோலத்தான் இவர்களுடைய நிலைமையும் இருக்கிறது. இவர்களுடைய ஆத்மாவை சாந்தியடைய செய்ய வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. அவருடைய ஆசீர்வாதம் உன் குடும்பத்தின் மீது எப்பொழுதும் நீடித்திருக்கும். எங்கு இருந்தாலும் அவருடைய ஆத்மா உன்னையே சுற்றி சுற்றி வரத்தான் செய்யும். அந்த அன்பை மட்டும்தான் அவர்கள் எதிர்பார்க்கின்றார்களோ தவிர உன்னுடைய துன்பத்தையும் கண்ணீரையும் அவர் எதிர்பார்க்கவில்லை. உனக்கென்று ஒரு எதிர்காலம் உள்ளது. அந்த எதிர்காலத்தை நீ நல்லபடியாக நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்றுதான் அவர்கள் நினைக்கின்றார்கள்.
அதற்கு மாறாக வேறெந்த விஷயத்தையும் அவர்கள் உன்னிடம் எதிர்பார்க்கவில்லை. இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் இப்படி ஒரு தவறை செய்யாமல் இருக்க வேண்டும். ஒரு முறை நடந்துவிட்டது என்றால் மீண்டும் மீண்டும் அந்த விஷயத்தை செய்யாமல் அதையே நினைத்து வேதனைப்படாமல் நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் அதை கண்டு பெரும் மகிழ்ச்சி அடையக்கூடிய முதலாவது நபரும் அவராகத்தான் இருக்க முடியும் என்கின்ற உறுதி வாக்கினை அவர் கொடுத்திருக்கின்றார். என் தங்க பிள்ளையே, அந்த ஆத்மாவின் இறுதி வாக்கினை நீ கேட்டுவிட்டாயல்லவா? நிச்சயமாக அவர் சொன்ன விஷயத்தை நீ புரிந்து கொண்டாயல்லவா? அதனால் இனி நீ எதை நினைத்தும் கலங்காமல் மன நிறைவோடு நிம்மதியாக இரு. அவர்கள் இருக்கும் இடத்தில் மன நிறைவோடுதான் இருக்கப் போகின்றார். அதனால் அவர் இருக்கும் இடத்தில் சந்தோஷமாக இருக்கவிட்டு நீயும் சந்தோஷமாக வாழ வேண்டும். உன்னுடைய எதிர்காலத்தை மட்டும் நீ சிந்திக்க வேண்டும். உனக்கு உன் அம்மா வாராகி எப்பொழுதும் துணையாக இருப்பேன். இனி எந்த செய்வினையும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. உன்னுடன் உன் அம்மா வாராகி எப்பொழுதும் துணையாக நிற்பேன். உனக்கு பாதுகாப்பாக உன் இல்லத்தில் குடியிருப்பேன். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். இந்த வாராகி அம்மாவின் ஆசிர்வாதம் உன் மீது எப்பொழுதும் இருக்கும்.